நம்ம மாடு என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க?
இது 52 ரூபா.
52 ரூபா. என்ன நாட்டு மாட்டு கிராஸுங்களா?
ஆமாம்.
ஓகேங்க. மாடு பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு இன்னும் முறிக்கல.
இன்னும் பல்லு முறிக்கல. கண் நம்மளுதானா?
ம்.
கண் நம்மளுதுங்களா?
கன்று மாட்டோட.
ஓ, மாட்டோட கன்று தான். ஓகே. காளைங்களா கிடாரிங்களா?
கிடாரி கன்று.
கிடாரி கன்று. ஓகே, அருமையான கன்று, சூப்பரான கலராண்ணா.
ம்.
சரிண்ணா. பாலில் இப்போ எவ்வளோ எதிர்பார்க்கலாம் நம்மளுது?
ரெண்டு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு 8 லிட்ரு.
8 லிட்டர் வரைக்கும் பார்க்கலான்றீங்க. Okay right. நம்ம எந்த ஊர்ண்ணா மாடு?
இது இங்கே சித்தார்.
சித்தார் தான்.
ம்.
ஓகே, 52 ரூபா சொல்லிக்கிறீங்க. என்ன விலைக்குண்ணா கேட்டாங்க?
ஆமாம். இப்போ 45 ரூபாய்க்கு கேட்டாங்க.
45 ரூபா வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க.
ம்.
ஓகே. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாம்?
48 49னா
48, 49, அதாவது 1 2 குறைச்சி கேட்டால் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
ஓகே. மாடு வளர்ப்புக்காக அருமையான மாடு ஏன்னா.
ம்.
ஓகேங்கண்ணா. ஓகே. நாட்டு மாட்டு கிராஸுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 7 லிட்டர் வரைக்கும் பால் கறக்கலாங்கிற அப்படி. கிடாரி கன்று விலை ஒரு 48, 49னா ஃபைனல் பண்ணலாம்னு சொல்கிற அப்படி. அந்த மாடு என்ன விலைன்னு சொல்லுது சார்?
ஆ 30 ரூபா சொல்லுது.
இப்போ என்ன விலை சொல்லுதுங்க? 30 ரூபா. சனையானா கை கறவைண்ணா?
கைக்கேறா.
கை கறவை. ஓகே. பல்லு எப்படிங்கண்ணா?
ம் ம்
பல்லு சேர்ந்துச்சுங்களா? பல்லு சேர்ந்து. இது எவ்வளோ விலைன்னு சொல்லுதுங்க செவலை?
ம் இதுவும் 30 சொல்லுது.
இந்த கார் என்ன விலை சொல்லுதுங்க? எவ்வளோண்ணா?
30 ரூபா சொல்லுது.
இது 30 ரூபா சொல்லுது. Okay right. என்ன விலைனா ரெண்டும் கொடுக்கலாண்ணா ஃபைனல்? ரெண்டு ஃபைனலாக என்ன விலைனா கொடுக்கலாங்க?
ரெண்டும் ஃபைனலாக ஒரு 55னா கொடுப்பேன்.
55னா கொடுக்கலாங்க. Okay right. ரெண்டுமே கேட்குறவங்க ஜோடியாக வாங்கினா 55னா ஃபைனல் பண்ணலாங்கிற அப்படி. நம்ம என்ன விலை சொல்லுதுங்கண்ணா மாடு?
பாரு 52 ரூபா சொல்லுச்சு.
52 ரூபா.
ஆ.
ஏன்னா பல்லில் எப்படிங்கண்ணா?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லுங்க.
ஆ ரெண்டாண்ணு.
சென்னை ரெண்டாம் நேற்று இப்போ சென்னையாக இருக்குதுங்களா?
செனை செனை. ஆ இன்னொரு 15 நாள் ஆகும்.
இன்னொரு 5 ரூபா ஒரு மாதத்துல கன்று போட்டுக்கும்.
ஆ.
Okay right. விலை எவ்வளோ சொன்னீங்க? 52.
52 ரூபா சொல்லுச்சு. பால் 5 நாள் 9 லிட்டரு பார்க்கலாம்.
பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க? ஒரு நாளைக்கு ஒரு 9 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம் கன்று போட்டு.
9 லிட்டரு பார்க்கலாம். ஆ.
சரி, அது என்ன விலைன்னா கொடுக்கலாங்க? நம்ம
ஏதோ ஒரு 47 வரைக்கும் கேட்குறாங்க.
47 வரைக்கும் கேட்டுக்கிறாங்க.
ஆ.
என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஏதோ ஒரு 1000 கம்மியாக கொடுக்கலாம்.
Okay right. ஏதோ ஒரு 50 வரைக்கும் பார்க்கலாங்கிறீங்க.
ஆ பார்க்கலாம்.
சரி சரி சரி.
மாடு இது கண்ணு மாடுங்க.
செவலைங்கண்ணா? கன்று மாடு.
ஆ.
கன்று காலையில் கிடாரேண்ணா?
காளைக்கண்ணு.
காளைக்கன்று.
பல்லு புதுவாயி.
ஓகே. ஓ, புதுவாயி போட்டு 14 லட்சம் கன்று போட்டு.
ஆ. இது 20 நாள் ஆச்சு.
ஓ, 20 நாள் கன்று. சரி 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 சரி. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்ப்பா?
ஒரு 6 5 11 லிட்டரு பார்க்கலாம்.
ஒரு 11 லிட்டர் வரைக்கும் இருக்குது.
11 லிட்டரு பார்க்கலாம்.
Okay right. என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
இது 47 ரூபா சொல்லுச்சு.
47.
ம்.
என்ன விலை கேட்குறாங்க?
43 வரைக்கும் கேட்டுக்கிறாங்க.
43 வரைக்கும் கேட்டுக்குது.
கேட்டு
ஓகே. நம்ம எவ்வளோண்ணா கொடுப்போம்?
45னா ஃபைனல் பண்ணுவாங்க.
ஓ, 45க்கு நம்ம எதிர்பார்த்துக்கிறோம் இல்லைங்களா?
ஆ அதுதான்.
சரி ஓகேங்க. கன்று காலை கன்று போச்சாண்ணா?
கண்ணு காளைக்கண்ணு.
கிடாரியாக இருந்தால் அருமையாக இருந்திருக்கு.
ஆ கிடாரி கண்ணாக இருந்தால் அருமையாக இருக்கும்.
கண் நல்லா நெட்டோட்டமான கன்றுப்பா.
அண்ணா என்ன விலைங்க சொல்லுது எருமை?
எருமை 83 ரூபா சொல்லுதுண்ணே.
83 ரூபாய்ங்க.
ம்.
பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு முளைப்பல்லு.
முளை பல்லுங்க. சரிங்களாண்ணா?
ஆமாம் சேனங்கண்ணே, இன்னும் 15 நாள் ஆகும்.
இன்னும் 15 நாள் கன்று போட்டுக்கோங்க.
ம்.
ஓகே, முளைப்பல்லு. ஓகே ரைட்டுங்க. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
ஒரு 75 ரூபா கொடுக்கலாம்.
75 வரைக்கும் பார்க்கலாங்க.
ம்.
ஓகேங்கண்ணா. இப்போ இது இப்போ பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் நேரம் 6 12 லிட்டர் வரும்.
ஒரு 12 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
ம்.
Okay right. ஃபைனல்லாம் என்ன விலை சொன்னீங்க?
ஃபைனலாக 75 ரூபா சொன்னேன்.
75.
ம்.
ஓகே ரைட், 75னா கொடுக்கலாம்.
ம்.
Okay right. அண்ணா இது மாதிரி எருமைகள் வேணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ஏன் பண்ணலாம்.
நான் பேருங்கண்ணா?
குருநாதன்.
குருநாதன். எந்த ஊருங்க?
இங்கே தான் பருவச்சி.
பருவாச்சி. பருவாச்சி பக்கத்தில் குருநாதன்.
ம்.
Okay right. நான் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு எருமைகள் மட்டும்தான் இருக்கும், மாடு மட்டும் கிடைக்குமாண்ணா?
இல்லை, எல்லாமே மாடு கீடு எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும்.
ம்.
நம்ம கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
96 598 44 835.
96 598 44 835.
ஆமாங்க.
ஓகே ரைட். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நம்ம விசாரிச்சுக்கலாம்.
ஆ வந்தால் விசாரிச்சு வாங்கிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஏ பிரகாஷ் வா.
என்ன சொன்னீங்க?
சரி,
கன்று என்ன எவ்வளோ சொன்னீங்க?
வாங்கியாச்சுங்க, இப்போ தான் வாங்கணும்.
ஓ வாங்கினீங்களா? என்ன விலைங்கண்ணா? 28,500 ரூவா. ஓகே ரைட். என்ன சென்னைங்களாண்ணா?
இல்லை, கறவை தான், கை கறவை தான்.
ஓ கை கறவை. 28,500 கை கறவை வாங்கி வைக்கிறீங்க.
ஆமாம், இன்னும் பல்லு முறிக்கல.
பல்லு எப்படிங்கண்ணா அது? பல்லு முறிக்கல.
ஆமாம்,
சரி சரி சரி. இப்போ பாலெல்லாம் கம்மியாக தரும். சென்னை ஊசியை போட்டிருக்கானா? இல்லை இல்லை தெரியல.
தெரியல, இப்போ தான் வாங்கியிருக்கிற, என்ன பண்ணாங்கன்னு தெரியலையே.
ஓகே ஓகே ஓகே. வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறீங்கண்ணா சொல்கிறாங்க.
ஆ, ஊசி போட்டிருக்கான்னு சொல்கிறாங்க.
சரி ஓகேங்கண்ணா. 28,500 ஃபைனல் விலை முடிஞ்சாச்சு. ஓகேண்ணா ஓகேண்ணா. வாங்கிட்டு போகிறாங்க வளர்ப்புக்காக. ஓகே தலைவா. மாடு என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க?
ஆ 21.
21 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க. ஓகேங்கண்ணா. என்ன கை கறவைண்ணா?
ஆமாம் ஆமாம்.
கை கறவை. ஓகே. சென்னை என்னென்னு தெரியலிங்க.
சினை வந்து அது தெரில.
ஓகே. பால் இப்போ எவ்வளோ சொல்லிக்கிறாங்க?
பால் ஒரு 4 லிட்டர் சொல்லிக்கிறாங்க.
ஒரு நாளைக்கு 4 லிட்டர் சொல்லிக்கிறாங்க. ஓகே. 28,500 ரூவா. ஓகேங்கண்ணா.
இந்த காட்டுக்கு வந்துரு.
ஃபைனலாக வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறீங்கண்ணா?
இங்க கீழே இங்க
ஆ வளர்ப்பு.
சரி.
நாம ஃபர்ஸ்ட் கொண்டு வந்த இது இறக்குனீங்களா?
அதாவது அந்த கைக்கற மாடு வந்து 28,500 ரூபாய்க்கு வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 4 லிட்டர் சொல்லிக்கிறாங்க. ஆ பல்லு எவ்வளோண்ணா? ஆ பல்லு எவ்வளோங்க?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. ஓகே ஓகேண்ணா.